தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சிருக்கு, பாத்தீங்களா?
கோலி கேப்டன்சில போயிருந்தப்போ பிட்ச் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு, நாங்க ஆட மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருந்தாங்க. அப்பயும் இந்த மாதிரி ஒரு மூணு நாள் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சுச்சு.
இதுவே ஒரு இந்தியால இந்த மாதிரி ஒரு ஒரு டேர்னிங் பிச் போட்டிருந்தா எல்லாருமே பயங்கரமா பேசியிருப்பாங்க. சவுத் ஆப்பிரிக்கான்றனால யாருமே பேசல அப்படின்னு எல்லா இடத்துலயும் பேச ஆரம்பிச்சாங்க. அதே தான் கிட்டத்தட்ட ரோஹித் சர்மாவும் நேற்று பேசியிருந்தாரு.
இந்த மாதிரி ஒரே நாள்ல அங்க கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம்.
ஓகே,
அதுவும் இப்ப இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்ததுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அவங்கவுங்களோட ஹோம் ஹோம் கேம் நம்ம ஜெயிக்கணும், நம்ம இங்க தோத்துட்டோம்னாக்கா நமக்கு சான்சஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஆஹ் இருக்கிறதுலே இந்த ஒரு லாஸ்ட் சிக்ஸ் செவன் இயர்ஸ் தான் வந்துட்டு most difficult era for batsman.
அட்வான்டேஜ்.
Last two three இயர்ஸா வந்துட்டு இந்த மாதிரி சீக்கிரமா ஒரு செஷன்ல ஆல் அவுட் ஆகிறதுக்குலாம் காரணம் வந்துட்டு அப்ரோச் டுவர்ட்ஸ் டி டுவெண்ட்டி அதிகமா இருக்கு.
ரோஹித் சர்மா அவரோட இன்டென்ட் டுவர்ட்ஸ் இந்த டெஸ்ட் கிரிக்கெட் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்லைங்க, ரோஹித் சர்மா வந்துட்டு மேபி இன்னும் ஒரு வருஷம் டெஸ்ட் மேட்ச் விளையாடுவாரா தெரியல, ரெண்டு வருஷம் இல்லைன்னா மேபி நெக்ஸ்ட் சைக்கிள் டபிள்யூடிசி முடிகிற வரைக்கும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரேயஸ் ஐயர் கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டா அப்படின்னு கேட்டாக்க, இதற்கு ரஹானே ஒரு கால் இல்லாம கூட வந்து விளையாடலாம் ஸ்ரேயஸ் ஐயர் விளையாடுறதுக்கு.
அந்த அளவுக்கு தான்.
ஒன்ஸ் அகைன் ரஹானே வந்துட்டு ப்ரூவன் பர்ஃபார்மர் சவுத் ஆப்பிரிக்கால. அதாவது பால் பேட்டுக்கு ஃபாஸ்டா வந்தாலோ இல்ல சீம் ஆனாலோ நல்ல ஸ்ட்ரோக் மேக்கர். அவரால் கண்டிப்பா ஒரு நாற்பது ரன் கண்டிப்பா அடிக்க முடியும். ஒரு பூனைக்கு புலி வேஷம் போட்டு எக்ஸிபிஷனை நாங்கள் கொண்டு வந்து வச்சே தீரும்னு அடம்பிடிச்சு செய்யற விஷயம் மாதிரி தெரியுது.
Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல கலிஃபோர்னியால இருந்து Pady இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கீங்களா sir?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
Okay sir. South Africa test series முடிஞ்சிருக்கு, பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த சீரிஸ்?
ஆக்சுவலா எனக்கு நைட்டு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு ஆரம்பிக்கும்.
ஓகே
நான் ரெக்கார்டிங் போட்டுட்டு அடுத்த நாள் என்னோட லஞ்ச் டைம்ல இருந்து நான் பொறுமையா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஓகே
ஆக்சுவலா தெரிஞ்சிரும் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கியூரியாசிட்டி ஸ்டாப் பண்ண முடியாது காலையில.
ஓகே
ஆனாக்க முக்கியமான ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் பால் பை பால் பார்த்துருவேன் ஆல்மோஸ்ட். ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்துட்டு ஒரு ஒன் டே மாதிரி தானே இருந்துன்னு சொல்லி ஃபுல்லா ஈவெண்ட் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா ஓகே. ஸோ அந்த இடத்துக்கு தான் கரெக்டாக வந்துட்டீங்க. செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டேஸ்ல முடிஞ்சிச்சு. ரொம்ப shortest test match in history அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இது இப்போ என்ன போயிருக்குன்னா, மேட்ச் பிளேயர்ஸ் இதெல்லாம் தாண்டி அந்த பிச்சுக்கு வந்துருச்சு. பிச்சை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இதுவே ஒரு இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஒரு டேர்னிங் பிச் போட்டிருந்தா எல்லாருமே பயங்கரமா பேசியிருப்பாங்க. சவுத் ஆப்பிரிக்கான்றனால யாருமே பேசல அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிச்சாங்க. அதே தான் கிட்டத்தட்ட ரோஹித் சர்மாவும் நேற்று பேசியிருந்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, சவுத் ஆப்பிரிக்கால இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்கல.
ஓகே
கோலி கேப்டன்சில போயிருந்தப்போ பிச் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு, நாங்க ஆட மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருந்தாங்க.
Okay
அப்பயும் இந்த மாதிரி ஒரு மூணு நாள் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சுச்சு. அது வேற கிரவுண்ட் அது.
okay
அப்போ அப்பயுமே வந்துட்டு இந்தியன்ஸ் அவங்க வந்து நாங்க விளையாடுறோம், நாங்க இப்பதானே ஒரு இன்னிங்ஸ் விளையாடி தானே முடிச்சோம், நீங்க ஏன் டேஞ்சரஸ்ன்னு போறீங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு விளையாடி அந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க.
okay okay
ஆஹ் Rahane ரெண்டு இன்னிங்ஸ்லயும் like forties forties close to fifty அடிச்சு ஒரு கிரிட்டிக்கல் கான்ட்ரிபியூஷன் கொடுத்த டெஸ்ட் மேட்ச். இது மட்டும் இல்லாம ஸ்டூவர்ட் பிராட் ஒரு தடவை ஆஹ் இங்கேருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்த போது அவரு சரு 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 சருன்னு விக்கெட் ஒரு ஆறு விக்கெட் ஏழு விக்கெட் ஒரு இன்னிங்ஸ்ல எடுத்தது. இந்த மாதிரி ஒரே நாள்ல அங்க கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம்.
okay ஓகே
அதுவும் இப்ப இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்ததுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அவங்கவங்களோட ஹோம் ஹோம் கேம் நம்ம ஜெயிக்கணும், நம்ம இங்க தோத்துட்டோம்னாக்கா நமக்கு சான்சஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஆஹ் இருக்கிறதுலே இந்த ஒரு லாஸ்ட் சிக்ஸ் செவன் இயர்ஸ் தான் வந்துட்டு most difficult era for batsman.
advantage. Okay
யார் எங்க போய் விளையாடினாலும் யாராலையும் ரன் அடிக்க முடியறது இல்ல, உள்ளூர்லயும் அடிக்க முடியறது இல்ல, வெளியூர்லயும் அடிக்க முடியறது இல்ல. ஆஹ் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸ் பாக்குறவங்களுக்கு இந்த மாதிரி சீமிங் விக்கெட்ல ரெண்டு நாளுக்குள்ள மேட்ச் முடிஞ்சாலும் அது பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
ஆமா.
அது டேஞ்சரஸ் விக்கெட்டா இருக்கட்டும், இல்ல பால் தலையில படுற மாதிரியோ இல்ல ரொம்ப பவுன்ஸ் ஆற மாதிரியோ இருந்தா அன்இவன் பவுன்ஸா இருந்தாலும் அது பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
ஓகே.
இதே மாதிரி இங்கிலாந்து இங்க வந்து விளையாடினப்போ அகமதாபாத்ல டே நைட் டெஸ்ட் மேட்ச் வந்து ரெண்டு நாள்ல முடிஞ்சதுதான். அதுதான் அதுக்கு முன்னாடி ஷார்டஸ்ட் டெஸ்ட் மேட்சா இருந்துச்சு. இப்ப அதுக்கப்புறம் இந்த மேட்ச் அப்படி ஆயிருக்கு.
இது வந்து
ஆஹ் இது நம்ம சைட்ல இருந்து அப்ரிஷியேட் பண்ணலாம். சரி ஸ்பின் ஆகுது, ஸ்பின் ஆச்சுன்னா பரவாயில்ல. நம்ம ஊர்ல வந்துட்டு இந்த டஸ்ட் பவுல்னு சொல்லக்கூடியது முதல் நாள்லயே வந்துட்டு பிச்சு கிரம்பிள் ஆகி தூசி பறக்க ஆரம்பிச்சிரும், மண்ணு பறக்க ஆரம்பிச்சிரும் வெளியில.
ஓகே ஓகே
அந்த மாதிரி வேணாம் தான் சொல்றது. இப்போ ரேங்க் டேர்னர் ஆகட்டும், டேர்ன் ஆகி ஸ்பின் எப்படி வேணா ஆகட்டும், ஆனா முதல் நாளே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு செஷன் முடியறதுக்குள்ளேயே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பிச்சு கம்பிள் ஆகி மண்ணெல்லாம் பறந்துச்சுன்னா அது நல்லா இல்லை பாக்குறதுக்கு.
ஓகே ஸோ
அதுதான் அது அப்படி அப்படி
அப்ப இது ரெண்டையுமே கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றீங்க, அப்படிதானே? ரெண்டுமே ஒண்ணு இல்லை.
ஆமா, ரெண்டுமே ரெண்டுமே ஒண்ணு இல்லதான், ரெண்டுமே ஒண்ணு இல்ல. இன்னொன்னு, இப்போ லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸா வந்துட்டு இந்த மாதிரி சீக்கிரமா ஒரு செஷன்ல ஆல் அவுட் ஆகிறதுக்குலாம் காரணம் வந்துட்டு அப்ரோச் டுவர்ட்ஸ் டி டுவெண்ட்டி அதிகமா இருக்கு.
அது பேசுறாங்க. ஆமா.
ஆமா, இப்போ நீங்களே யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்துட்டு நான் ஓப்பனரா ட்ரை பண்றேன், சாய் சுதர்ஷன் இருக்கும்போது நான் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஓப்பனரா ட்ரை பண்றேன்னாக்கா அவர் ஷார்ட் ஆடி ஆடி பழகிட்டார். அவர் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸா ஐபிஎல்ல ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்தே ஷார்ட்டுக்கு போகும்போது அப்போ ஓப்பனர்ஸ் விக்கெட் விட தான் செய்வாங்க.
ஓகே.
நீங்க லைனா டீம்ல அதுக்கப்புறம் கில் கில்லுக்கு அப்புறமா அஹ் கோ- இல்ல கோலி ஒருத்தர் தான் நடுவில் ஆடுறது.
கோலி.
கோலிக்கு அப்புறம் திருப்பி ஐயர்.
ஐயர், ஆமா.
உங்களுக்கு பேட்ஸ்மேன் ஃபுல்லாவே டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேனா வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இந்த இடத்துலதான் நான் இன்னொரு கேள்வியும் கேட்கலான்ட்டு இருந்தேன். விராட், இப்ப நீங்க சொல்றீங்க ஜெய்ஸ்வால், ஸ்ரேயஸ் ஐயர், கில் இவங்களாமே வந்து யங்ஸ்டர்ஸ், நிறைய டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ் ஆடுறவங்க, ஒரு அட்டாக்கிங்கா இருக்காங்க. ஆனா விராட் கோலி மேலேயே அந்த ஒரு இது இருந்துட்டு இருக்கு. ஏர்லி ஸ்டேஜஸ்லயே வந்துட்டு நிறைய டிரைவ் ஆடுறாரு, ball away from the body போற பால நே போய் அடிச்சே அவுட் ஆகுறாரு அப்படின்றது தொடர்ச்சி அவர் மேல வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த கிரிட்டிசிசம் எப்படி பாக்குறீங்க?
ஆம், கிரிட்டிசிசம் வைக்கலாங்க, எவ்வளவு வேணா வைக்கலாம். ஆனா இன்னைக்கு ஸ்டாட் படி பார்த்தாக்க ஒரு ஏசியன் பேட்ஸ்மேன் மட்டும் இல்ல, உலகத்திலேயே சவுத் ஆப்பிரிக்கால ஒரு டூரிங் பேட்ஸ்மேன் அதிகமா ரன் அடிச்சது விராட் கோலி தான்.
ஓகே
ரன் வேணும் அப்படின்னா ஷாட்டுக்கு போய் தான் ஆகணும்.
ஓகே
ஷாட்டுக்கு போயிட்டு ஒரு இன்னிங்ஸ் அவுட் ஆகலாம், தப்பு கிடையாது.
ஓகே
தொடர்ந்து மூணு இன்னிங்ஸ் நாலு இன்னிங்ஸ் அவுட் ஆகிறது தான் பெரிய பிரச்சனை. இதுலயே விராட் கோலி வந்துட்டு அவரோட முதல் டெஸ்ட் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவுட் ஆனது, செகண்ட் இன்னிங்ஸ் அவர் மட்டும் தான் தனியாக ஆடிட்டு இருந்தார்.
ஆமா ஆமா
எழுபத்தாறு ரன் அடிச்சு ஆளே இல்லைங்கிறதுனால தான் தூக்கி அடிக்க போய் அவுட் ஆனது. இல்லைன்னா அந்த மேட்ச் அந்த இன்னிங்ஸ் ஒரு செஞ்சுரி போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே
அப்படி இருக்கும்போது caution with aggression Virat Kohli மாதிரி ஆடலாம். சில மேட்ச் ஷாட்டுக்கு போகலாம், அவுட் ஆயிட்டாக்கா அடுத்த இன்னிங்ஸ் சரி பண்ணிக்கலாம். அந்த சரி பண்ணிக்கக்கூடிய திறமை இருந்தா சரி.
ஓகே
இல்ல நம்ம நம்ம கிட்ட இருக்கிறதே ஒரே ஸ்டைல் ஆஃப் பிளே தான் இருக்கு அப்படின்னாக்கா அது ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஓகே
கோலி மேல குற்றம் வச்சுட்டு தான் இருப்பாங்க, ஏன்னா இவ்வளவு வருஷம் ஆடுறாருல்ல, அப்போ கிரிட்டிசிசம் இல்லாம யாரு?
இல்ல பர்டிகுலரா அவர் மேல வைக்கிறதுக்கு ஏன்னா நம்ம ஃபோர்டீன்ல இருந்து பாக்குறோம், இங்கிலாந்துல இருந்து அந்த ஃபோர்த் ஸ்டம்ப் லைன்ல டிரைவ்ல வந்துட்டு அவர் கன்சிஸ்டன்டா விக்கெட்டை கொடுத்துட்டு இருக்காருல்ல. சோ அந்த டிரைவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாமே அப்படின்றதா எல்லாரோட இதாகவும் இருந்துட்டு இருக்கு.
இல்ல, அது என்னோட மிகப்பெரிய கிரிட்டிசிசமாவும் இருந்துச்சு விராட் கோலி மேல. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ஆடல, செவன்டீன்ல ஆடிட்டாரு. செவன்டீன்ல ஆடி அங்க செஞ்சுரி அடிச்சிட்டாரு, மூணு செஞ்சுரி அடிச்சிட்டாரு. நம்ம என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான்.
ஓகே சார், அடுத்து இன்னொரு இன்னொரு முக்கியமான பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா. அவரோட இன்டென்ட் டுவர்ட்ஸ் இந்த டெஸ்ட் கிரிக்கெட் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஆம், இல்லைங்க, ரோஹித் சர்மா வந்துட்டு மேபி இன்னும் ஒரு வருஷம் டெஸ்ட் மேட்ச் விளையாடுவாரா தெரியல.
ஓகே
ரெண்டு வருஷம் இல்லைன்னா மேபி நெக்ஸ்ட் சைக்கிள் டபிள்யூடிசி முடிகிற வரைக்கும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி அவரோட fag end of his career, அவர் எப்படி விளையாடுறாரு எப்படி விளையாடல, அவருக்கு மேனேஜ்மெண்ட் இல்ல ஏதாவது இன்ஃபர்மேஷன் போகுதானே தெரியல.
ஓகே
இதுல எனக்கு இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம் வந்துட்டு டிராவிட் ஓடிஐ சீரீஸ்ல கோச் பண்ணாம நான் டெஸ்ட் மேட்ச்க்கு நான் ப்ரிப்பேர் பண்றேன்னு போயிட்டு அந்த ஒரு லெவன் அனௌன்ஸ் பண்ணும்போது அதுல ஒரு ஒரு மாதிரி ஒரு குழப்படியான ஒரு லெவன்.
ஓகே
அதுல ஷார்துல் தாக்கூர் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஷார்துல் தாக்கூருக்கு பதிலாக வேற யாராவது பிளேயரை போட்டிருந்திருக்கலாம். உங்களுக்கு பேட்டிங் நீங்க ஸ்ட்ரென்த் பண்ணிருக்கலாம், ஜடேஜா அந்த மேட்ச் ஆடி இருந்திருக்கலாம். ஏன்னா ஷார்துல் தாக்கூர் போடக்கூடிய ஓவர்ஸ் வேற யார் வேணாலும் போடலாம்.
ஆமா
நமக்கு காம்பினேஷன் கரெக்டா அமைஞ்சுதா இல்ல டீம் எப்படி செட் பண்றாங்க. ஆஹ் இப்ப முகேஷ்குமார் நல்லா போடுறாரு, ஆனா இவ்வளோ நாள் வந்துட்டு பிரசீத்தை டெவலப் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா பிரசீத் வந்துட்டு இன்னும் அது அது ப்ராமிஸ் வந்துட்டு ஃபில் ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னு இருக்கும்போது இவங்களோட திங்க் டேங்க் என்ன பண்றாங்க, ஏது செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு.
அந்த அளவுக்கு
ஸோ இந்த கொஸ்டின் மார்க்கை தாண்டி நம்ம ரோஹித் கிட்ட போறோமோ, ரோஹித்தோட ஃபியூச்சர் வந்துட்டு எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியல. நேத்திக்கே ஏதோ ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல ஆட் போட்டிருந்திருக்காங்க இந்தியா பாகிஸ்தானுக்கு. அதுல ஹார்திக் பாண்டியாவோட ஃபேஸும் ஐசிசியோட ஸ்கெடியூல்ல ரோஹித் சர்மாவோட ஃபேஸும் இருக்கும்போது கிளாரிட்டியே இல்லை.
என்ன
அடுத்த வாரம் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியல. அதனால அவங்க அவங்க ஒரு இதுல போயிட்டு இருக்காங்க. மேபி ஐபிஎல் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி விளையாடிக்கலாம்னு இருக்காங்க போல.
ஓகே
ஆனா பட் டெஸ்ட் மேட்சஸ்ல மேக்ஸிமம் ஒன் இயர் ரோஹித் ஆடினா பெரிய விஷயம்.
ஓகே சார். ஸோ இதுல இந்த டெஸ்ட் பர்டிகுலரா இன்னொரு புது விஷயம் பண்ணியிருந்தாங்க இந்தியன் டீம். என்னன்னா, ரஹானே புஜாரா அப்படின்ற ரெண்டு சீனியர்ஸ்க்கு ரொம்ப நாளா சான்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள டிராப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அது அது கண்டிப்பா பண்ணிதான் ஆகணுமா, அந்த இடத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் புஜாராவை பண்ணதுல பெருசா தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட விஷயம்.
ஓகே ஓகே
மேபி அவங்களுக்கான கேட்ஸ் இன்னும் க்ளோஸ் ஆகல. ஆஹ் இவங்கெல்லாம் இன்னும் இனிமே அடுத்த அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாட போறாங்கன்னா அது ஆஸ்திரேலியாவுக்கு போய் விளையாடுறது தான். அது வரைக்கும் ஹோம்ல தான் விளையாடுறாங்க. ஆஹ் இதே மாதிரிதான் புஜாராக்கும் சான்ஸ் கிடைச்சது. டிராவிட் வந்துட்டு ரிட்டையர் ஆகும்போது இன்னும் நிறைய ஹோம் மேட்சஸ் நிறைய இருக்கு, நான் இப்பவே புஜாராக்கு வழி விடுறேன் அப்படின்னு சொன்னதுனால அது ஆச்சு. ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் ஆயிருச்சு. இது இன்னொரு சைக்கிள் வராங்க. ஆனா ஆளே இல்லாதப்போ ரஹானேவை எடுத்துட்டு, ரஹானே தான் டாப் ஸ்கோரர் டபிள்யூடிசி ஃபைனல்ஸ்ல.
ஆ
ஒரு ஒரு எயிட்டி நைன் அண்ட் then ஒரு ஃபார்ட்டி எயிட் நினைக்கிறேன், forty eight forty six close to fifty. So அவர் தான் அங்கே டாப் ஸ்கோரர். அவர் என்ன கிளாரிட்டியில சொல்லி எடுத்தாங்கன்னு தெரியாது. Based on his I P L performance வச்சு ஃபைனல்ஸ் கூப்பிட்டு போனாங்க, ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ அவரை ரீப்ளேஸ் பண்ணிருக்கிறது ஸ்ரேயஸ் ஐயர். ஸ்ரேயஸ் ஐயர் கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டா அப்படின்னு கேட்டாக்க, இதற்கு ரஹானே ஒரு கால் இல்லாம கூட வந்து விளையாடலாம் ஸ்ரேயஸ் ஐயர் விளையாடுறதுக்கு.
அந்த அளவுக்கு தான்.
ஒன்ஸ் அகைன் ரஹானே வந்துட்டு ப்ரூவன் பர்ஃபார்மர் சவுத் ஆப்பிரிக்கால. அதாவது பால் பேட்டுக்கு ஃபாஸ்டா வந்தாலோ இல்ல சீம் ஆனாலோ நல்ல ஸ்ட்ரோக் மேக்கர். அவரால் கண்டிப்பா ஒரு நாற்பது ரன் கண்டிப்பா அடிக்க முடியும்.
கண்டிப்பா.
ஸோ நல்ல ஸ்லிப் ஃபீல்டர் வேற. அன்டில் ரஹானே இல்லை நான் போதும் நான் டெஸ்ட் மேட்ச் விளையாடலைன்னு சொல்லியிருந்தாலோ, இல்லை மேனேஜ்மெண்ட்டே நாங்கள் வந்து நாங்கள் கம்ப்ளீட்டா மூவ் ஆகிறோம்னு சொல்லியிருந்தாலோ, ஒரு ப்ராப்பர் டெக்னிக் இருக்கிற பேட்ஸ்மேனை ரீப்ளேஸ் பண்ணணும்னா இன்னொரு டெக்னிக் இருக்கிற பேட்ஸ்மேன் வச்சு ரீப்ளேஸ் பண்ணலாமே தவிர ஸ்ரேயஸ் ஐயரை நாங்கள் ஃபிட் பண்ணியே தீருவோம், இது வந்துட்டு ஒரு ஒரு பூனைக்கு புலி வேஷம் போட்டு எக்ஸிபிஷனை நாங்கள் கொண்டு வந்து வச்சே தீருவோம்னு அடம்பிடிச்சு செய்யற விஷயம் மாதிரி தெரியுது.
ஸோ இதை எப்படி பாக்குறாங்க சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கே எல் ராகுலுக்கு ஒரு கட்டத்துல நிறைய சான்ஸ் கொடுத்தாரு டிராவிட் வந்த புதுசுல, அவருக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் ஷைன் பண்றாரு, ஒன் டே டெஸ்ட் எல்லா இடத்துலயுமே நல்லா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றாரு. அது மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர்ட்ட அவங்க ஒண்ணு எதிர்பார்க்கறாங்கன்னு வச்சுக்கலாமா?
ஆ, எதிர்பார்க்கறாங்கன்னு வச்சுக்கலாம். அது மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஒருத்தங்க எதிர்பார்க்கல, ஆனா அதுக்கு கன்சிஸ்டன்டா விளையாடணும்ல.
கொடுப்பாரா அப்படின்றது.
இப்போ இன்ஜுரி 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 இன்ஜுரின்னு போயிட்டு திரும்ப டீமுக்குள்ள வருது, திரும்ப இன்ஜுரி, திரும்ப டீமுக்குள்ள டீமுக்குள்ள வரும்போதே ஒரு இன்ஜுரியை கேரி ஆன் பண்ணிக்கிட்டு நான் அதுக்கப்புறமா ரெண்டு மேட்ச் கழிச்சு விளையாடுவேன் அப்படின்னு நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற விஷயம் தான் தோணுது. இப்ப கே எல் ராகுல் வந்துட்டு ஃபோர் ஸ்பிட்டடா மிடில் ஆர்டர்ல இருந்தவரை தூக்கி ஓப்பன் பண்ண வச்சாங்க. ஓப்பனிங்லயும் ஆடினாரு, அப்புறம் திருப்பி இப்ப மிடில் ஆர்டருக்கு வந்திருக்காரு. இப்போ டெஸ்ட் மேட்ச்லயே வந்து ரொம்ப ஈஸியான ஒரு கேம் விளையாடுறதுனாக்க நம்பர் ஃபைவ் நம்பர் சிக்ஸ் தான். மோஸ்ட்லி பால் பழசாயிடும், வந்து ஜாலியா விளையாட்டு போயிடலாம். ஆனா நான் பால் பழசா இருக்கும் போதும் ஆடல, பால் புதுசா இருக்கும் போதும் ஆடல அப்படின்னா ஒண்ணும் இல்லை. இந்த கடைசி நாலு ரன் அடிக்கிறதுக்கு அதுல ரெண்டு லைஃப் அப்படி அப்படி இருக்கும்போது என்ன நம்பிக்கையில ஆட வைப்பாங்கன்னு தெரியல.
விக்கெட் கொடுக்கல.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா அடுத்து அமைஞ்சிருச்சு. இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச், இங்க அஞ்சு டெஸ்ட் மேட்ச் வருது. அதுல ஒரு மூணு நாலு டெஸ்ட் மேட்ச் ஸ்ரேயஸ் ஐயர் விளையாடினாலும் கண்டிப்பா அதுல ஒரு நூறு போட்டுருவாரு. நல்லா ஸ்பின்னிங் ட்ரைனர், நல்லா ஸ்பின் ஆடக்கூடிய ஆள். இதெல்லாம் மறைஞ்சிரும், நமக்கு மறந்தே போயிரும். ஓகே, அப்புறம் நம்ம இங்கேருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போகும்போது அங்க பவுன்சர் போடுவாங்க, அப்ப தெரியும்.
பவுன்சருக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்காரோ சார், அதனாலதான் அந்த ஃப்ரண்ட் ஃபுட் போய்.
ஆமா, இல்ல இது பவுன்சருக்காக வெயிட் பண்ணி தான் ஃபைனல்ஸ்லயும் அவுட் ஆனதுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா எல்லாருமே கிரீஸ் விட்டு வெளியில வந்து ஆடிட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா கிரீஸ் விட்டு வெளியில வந்து ஆடிட்டு இருந்தாரு. இவரு விராட் கோலியும் கிரீஸ் விட்டு ஒரு நல்ல மூணு ஸ்டெப் நாலு ஸ்டெப் வெளியே போய் ஆடிட்டு இருக்காங்க. இவர் பத்தாவது ஓவர் வந்து ஒரு ஃபோர் அடிச்சுட்டு பதினாறாவது ஓவர் திருப்பி ஆட போகும்போது எப்படா பால் பவுன்ஸ் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அங்கேயே நிக்கிறாரு. அந்த இடத்துல அப்படியே நின்னுக்கிட்டு சரி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பால் பவுன்சருக்கு வெயிட் பண்ணி தான் நிக்கானது காரணம். அவர் வழக்கம் போல மத்தவங்க ஆடுறத மாதிரியே பெவிலியன்ல இருந்து பாத்துக்கிட்டு ரெண்டு ஸ்டெப் மூணு ஸ்டெப் முன்னாடி போய் ஆடிந்தாருனாக்கா அந்த பால் நிக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். நாம எந்த அளவுக்கு தைரியமா முடிவெடுத்து முன்னாடி போறோம் இல்ல பின்னாடி நிக்கிறோம், அது பெரிய லெவல்ல அது பிக்சர் டேமேஜ் பண்ணிடுது. ஆனாக்க பாக்குற நமக்கு தெரியுது, நம்ம பேசி இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் கடுப்பாகுது சம்டைம்ஸ்.
ஓகே சார், அடுத்து இப்போ இந்த பேட்டிங் டிபார்ட்மெண்ட் தாண்டி பவுலிங் சைடு வந்தோம்னா சிராஜ் இருக்காரு, ஷமி இருக்காரு, பும்ரா. இவங்க யாராவது ஒரு ஆள் இல்லைன்னா கூட அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கான ஆட்கள் இல்லையோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கேங்க சார்.
ஆட்கள் இருக்காங்க, ஆட்கள் இல்லாம இல்லை. ஆனா கன்சிஸ்டண்டா அவங்களுக்கு வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு கிடைச்சிட்டே இருக்கணும். இதுல பெரிய பிரச்சனை என்னன்னாக்க ஹோம் கேம்ஸ்ல உங்களால பெருசா வந்துட்டு ஃபாஸ்ட் பாலர்ஸை நீங்க டெப்ளாய் பண்ண முடியாது. இருந்தா என்ன மாதிரி பண்ணணும்னா உமேஷ் யாதவ் மாதிரியான ஒரு ஆட்கள் இந்தியாலையுமே வந்துட்டு நல்ல விக்கெட்ஸ் இருக்கக்கூடியவங்க. ஏன்னா அவங்களுக்கு பால் ஸ்கிட் ஆகும். அதே மாதிரி ஆளை வந்து நம்மளால ரிசர்வ் வச்சுக்கிட்டு ஃபாரின் டூர்ஸ் போகும்போது பெஞ்ச்ல வச்சுட்டு யாருக்காவது உடம்பு சரியில்லைனாக்கா உமேஷ் யாதவ் உமேஷ் யாதவ் மாதிரியான ஒரு ஆள் இனிமே திருப்பி இந்தியா கிடைப்பாங்களாங்கிறது பெரிய டவுட்.
ஓகே.
லைக் நேச்சுரலா பால் ஸ்கிட் பண்ணி இந்தியாவில டெஸ்ட் பவுலா இருந்தாலும் சரி, ஃபாஸ்டா போட்டு இல்லை யார்கர் போட்டு இல்லைன்னா உமேஷ் யாதவ்க்கு ஆக்சுவலா கட்டர்ஸ் நல்லா ஒர்க் ஆகும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு ஃபாஸ்ட் பவுலரை கண்டுபிடிச்சு தேடணும். ஆனா ஆவேஷ் கான் அந்த மாதிரி தான் வருவார்னு நினைச்சேன். ஆனா ஆவேஷ் கான் அந்த மாதிரி வரல.
ஆஹ் பிரசித்துக்கு ஹைட் ஃபேக்டர் இருக்கு. இப்போ சிராஜே வந்துட்டு ஆறு டெஸ்ட் மேட்ச் இந்தியாவில் விளையாடி இருக்காரு. அந்த ஆறு டெஸ்ட் மேட்ச்ல மொத்தமா ஐம்பத்தொன்பது ஓவர் தான் அவர் இந்தியாவில போலிங் போட்டிருக்காரு. ஆறு டெஸ்ட் மேட்ச்ல ஐம்பத்தொன்பது ஓவருங்கிறது ஒரு ஒரு மேட்ச் கிட்டத்தட்ட வெறும் பத்து ஓவர். பத்து ஓவர் போட்டு ஜாலியா வெளியில நின்றுக்கிட்டு ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்கிறது தான் இவங்களோட வேலை. அப்போ பேட்டர்ஸ் வந்துட்டு ப்ரிசர்வ் பண்ற மாதிரி போலர்ஸ், ஃபாஸ்ட் போலர்ஸை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி, ஓகே நீங்களாம் தான் ஃபாஸ்ட் போலர்ஸ், ஓவர்சீஸ் போக போறீங்க, நீங்கெல்லாம் வந்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேக்ஸிமம் நீங்க ஏழு டெஸ்ட் மேட்ச் எட்டு டெஸ்ட் மேட்ச் தான் விளையாடுவீங்க அப்படிங்கிற ஒரு ஃபோர் சைட் இருந்து ப்ரீ பிளானிங் இருந்தால் ஓகே. ஆனா ப்ரீ பிளானிங்கே இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இருக்கிற டீம் கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? ஐடியாவே இல்லை.
ஓகே. இந்த இது இந்த இதுல இன்னொரு ஒருத்தர் பத்தி பேசணும்னா சிராஜ் திடீர்னு பயங்கரமா ரைஸ் ஆகுறாரு. எங்க இருந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பெல் போடுறாரு அப்படின்னு தெரியல. நம்ம ரீசெண்ட் டயத்துலயே அத்தனை ஸ்பெல் பார்த்துட்டோம். ஆனா கன்சிஸ்டன்டி கொஞ்சம் லேக்கா இருக்கோ அப்படின்ற மாதிரி அவர் மேல ஒரு இது வைக்கப்படுது.
ஆஹ் இல்ல சந்தோஷ், சாதாரணமா கல்லி கிரிக்கெட் விளையாடுறவங்க பத்து ஓவர் பன்னெண்டு ஓவர் பதினாலு ஓவர் மேட்ச் ஆடுறோம்னு வச்சுக்கோங்களேன். பதினாலு ஓவர்லாம் முன்னாடி விளையாடிட்டு இருந்தாங்க, இப்ப விளையாடுறது இல்ல. நம்ம போடுற எல்லா பாலும் நம்ம விக்கெட் விழணும்னு ஆசைப்பட்டு தான் நம்ம போடுவோம். சிராஜ் வந்துட்டு அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்காரு. சிராஜோட போலிங் லைன் அண்ட் லென்த் பார்த்தாலே இப்போ அவர் எந்த கிரிக்கெட் விளையாடினாலும் சரி, ஐபிஎல் விளையாடினாலும் சரி, ஒன் டே விளையாடினாலும், ஒயிட் பால் விளையாடினாலும் போடுற ஒரு ஓவர் ஒரு விக்கெட் விழணும்னு நிறைய ட்ரை பண்ணக்கூடிய ஒரு போலர்.
ஓடி
அண்ட் ஒரு லைன் அண்ட் லென்த்ல விழலைனாக்கா டக்குன்னு சரி வேற லைன் அண்ட் லென்த் போடுறது, இல்லைன்னா அரௌண்ட் ஸ்டெம்ப்ஸ் போய் பவுன்சர் போடுறது, அந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடிய போலருக்கு காம் டவுன் பண்றதுக்கு ஒரு கேரக்டர் வேணும். ஆஹ் அந்த மாதிரி அமைஞ்சது அப்படின்னாக்கா அதே மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இன்டெலிஜென்ட்டான கிரிக்கெட்டர் அவர். ஓகே, இந்த இடத்துல விழுது, இந்த இடத்துல பால் இன்னைக்கு ஸ்விங் ஆகுது, இந்த இடத்துல நம்மளால வந்து ட்ரை பண்ண முடியும்னாக்கா கன்சிஸ்டன்டா அதே இடத்துல ஒரு ரிப்பீட்டபிள் ஆக்ஷன் நல்லா பர்ஃபெக்டா இன்ஜுரி ஃப்ரீயா போடக்கூடிய ஒரு போலர். ஆஹ் இப்போ ஸ்ரீலங்காவோட அன்னைக்கு யாரு விக்கெட் எடுத்தது, இப்போ அதாவது ஒரு ஸ்பெல்லு அப்படியே கொத்தா அள்ளிட்டு போறதுங்கிறது சில பேருக்கு தான் அமையும். பிராடுக்கு அமையும். பிராட் வந்துட்டு போட்டுட்டே இருந்தாருனாக்கா ஒரு ஸ்பெல் அப்படியே கொத்தா அஞ்சு விக்கெட் காணாம போயிடும், எப்ப விழுதுனே தெரியாது. அதுக்கப்புறமா ஆஹ் சிராஜுக்கு தான் நான் அந்த மாதிரி நான் பாக்குறேன். ஒரு ஈஸி ரிப்பீட்டபிள் ஆக்ஷன், கரெக்டா பால், அது அவரோட ஆக்ஷன் கம்ப்ளீட் ஆகி பால் லேண்ட் ஆச்சு அப்படின்னாக்க more chances of getting wickets. And இப்பதானே இந்தியா லெவலில் ஆறு டெஸ்ட் மேட்ச் நீங்க தூக்கிடுங்க, அது தூக்கிட்டு பாத்தீங்கன்னாக்க ஒரு பதினஞ்சு டெஸ்ட் மேட்ச் தான் விளையாடி இருக்காரு, பதினஞ்சு பதினாறு டெஸ்ட் மேட்ச் விளையாடி இருக்காரு. ஒரு நல்ல போலருக்கான குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ் நம்ம எப்போ பண்ண முடியும்னா ஒரு forty test match as a sample வச்சோம்னா நமக்கு தெரியும். Maybe next five years six இயர்ஸ்க்கு கவலை இல்லாமல் நம்மள இருக்கலாம். அண்ட் இன்ஜுரி ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒரு பெரிய போலர்.
அதுதான்.
ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு போகும்போது இந்த டைம் செகண்ட் டைம் ஆஸ்திரேலியாவுக்கு வர போறாரு. ஸோ அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இந்த வின்டர் நல்லா இருக்கும்.
ஓகே, இந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சு இந்த சீரிஸ் முடிஞ்ச கையோடய ஐசிசி டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்போட ஸ்கெடியூல் அந்த குரூப்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஎஸ்ஏல நடக்குது, அதை எப்படி பாக்குறீங்க? உங்க ஊர்ல நடக்குது.
ஆக்சுவலா இங்க நிறைய கிரவுண்ட்ஸ் நல்லா இருக்கும். ஆனா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் போட்ட கிரவுண்ட் வந்துட்டு இன்னும் அண்டர் ப்ரிப்பேர்டா இருக்கு.
ஓகே, நியூயார்க்ல நடக்குது, ரைட்.
நியூயார்க்ல நியூயார்க்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனா வென்யூ சேஞ்ச் பண்ணுவாங்களா இல்லையா, இல்ல இவ்வளோ ஃபாஸ்டா வந்துட்டு அவங்களால கிரவுண்டை மாத்த முடியுமா என்னன்னு தெரியல. இப்போ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி அங்க ஒரு லோக்கல் மேட்ச் நடந்த போட்டோஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. கிரவுண்ட் எக்ஸ்ட்ரீம்லி அன்பிரிப்பேர்டு, விக்கெட்ஸ் இன்னும் சரியா இல்லை, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. Close to thirty to thirty five thousand people வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நியூயார்க்ல தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பீப்புள்லாம் ரொம்ப சர்வசாதாரணம்.
ஓகே.
டிக்கெட் போட்ட அன்னைக்கே எப்படியும் நியூயார்க் மக்களே வாங்கிடுவாங்க அங்க இருக்கிறவங்களே. மேஜர் இந்தியன் பாகிஸ்தானி க்ரௌடு, எக்கச்சக்க ஏஷியன் க்ரௌடு வேற. மேட்சஸ் டாலஸ்ல நடக்கக்கூடிய மேட்ச் அண்ட் நார்த் கேரளா நடக்கக்கூடிய மேட்சஸ்லாம் நல்லா இருக்கும் அங்க இருக்கிற கிரவுண்ட்ஸ். அண்ட் ஃப்ளாரிடால ஆல்ரெடி நிறைய மேட்சஸ் நடந்திருக்கு, அங்க அங்கேயும் நடக்கக்கூடிய மேட்ச் நல்லா இருக்கும். அண்ட் இந்த வேர்ல்ட் கப் வந்துட்டு இந்த பார்ட் ஆஃப் the கண்ட்ரிக்கு கிரிக்கெட் கொண்டு வரதுக்காக நடத்தக்கூடிய ஒரு டோர்னமெண்ட் தான்.
ஓகே. ஸோ அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது ஒரு அளவுக்கு கொண்டு போய்
இங்க இங்க ஆல்ரெடி நல்ல எஃபெக்டிவா இருக்கு.
ஓகே.
இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இந்தியன் கிட்ஸ் நிறைய பேர் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்கெல்லாம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, அதாவது அமெரிக்கன் பார்ன் இந்தியன் கிட்ஸ், இங்க டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பிறந்த பசங்க எல்லாருமே. அண்ட் இங்க மேஜர் லீக் கிரிக்கெட் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பெரிய சக்சஸ். நிக்கலஸ் பூரன் வெஸ்ட் இண்டீஸ்க்குலாம் ஆடாம இங்க ஆடிட்டு இருந்தாரு மும்பை இந்தியன்ஸ்க்காக. ஸோ it's பெரிய சக்சஸ். ஒரே கிரவுண்ட்ல தான் நடந்துச்சு மேஜரா டேலஸ்ல, அப்புறம் என்சில நடந்துச்சு. ஆயிடும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல ஒரு பெரிய சக்சஸ் கொண்டு வந்துருவாங்க. க்ரௌடு வந்துருச்சுன்னா வந்துடும்.
இதுல இதுல இன்னொரு இது என்னன்னா, மேக்சிமம் அங்க நிறைய பேஸ்பால் கிரவுண்ட்ஸ் தான் இருக்கு. அது கிரிக்கெட்டுக்கு எந்த அளவுக்கு சூட் ஆகும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு.
இல்ல, பேஸ்பால் கிரவுண்ட்ஸ் கன்வெர்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ விளையாடினது எல்லாமே எம்எல்சியில் நடந்தது எல்லாமே proper cricket grounds.
Okay okay,
Okay, and இங்க சான் பிரான்சிஸ்கோ பே ஏரியால வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி ப்ராப்பர் கிரிக்கெட் கிரவுண்ட்ஸ் இருக்கு. லைக் நீங்க நியூசிலாந்துல பாக்குற மாதிரியோ இல்லை ஆஸ்திரேலியால பாக்குற மாதிரியோ ப்ராப்பர் டர்ஃப் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா தான் இருக்கும். இவங்க பேஸ்பால் கிரவுண்ட் கன்வெர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு சீட்டிங்குமே பெரிய பிரச்சனையா இருக்கும்.
கண்டிப்பா.
பேஸ்பால்ல உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஒரு முக்கோண சதுரமா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா பெரிய பிரச்சனை, அதனால பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
ஸோ இன்னொரு இது பார்த்தோம்னா, ஐசிசி ஈவெண்ட்ஸ் எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் ஒரே புல்ல வச்சு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மேட்ச் கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. இப்பயும் அது நடந்துருச்சு. அந்த ஒரு ஐடியாவை எப்படி பாக்குறீங்க நீங்க ஐசிசியோட?
ஐசி எங்க எதுவா இருந்தாலுமே பிஸ்னஸ் தாங்க. இப்போ நீங்க என்ன இது பண்ணாலும் சரி, இப்போ யூடியூப் நடத்துறதாலும் சரி, நான் எதாவது பண்ணணும்னு நினைச்சாலுமே பிஸ்னஸ் தான். ஐசிசி ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, டூ தௌசண்ட் செவன்ல இந்தியா பாகிஸ்தான் ஒரே பூல்ல போடாம மேபி அவங்க வந்துட்டு கரெக்டா சூப்பர் சிக்ஸ்ல இருந்து விளையாடுவாங்கன்னு நினைச்சாங்க.
அங்க ஒரு சர்ப்ரைஸ்.
நாம பங்களாதேஷ்ட தோத்தியும் அவங்க அங்க தோத்தும் முடிஞ்சிருச்சு, விளையாடாம போயிட்டாங்க. அது பெரிய லாஸ் ஐசிசிக்கு. இங்க இப்ப பைலேட்டரல்ஸ் விளையாடுறது இல்ல, பொலிட்டிக்கல் கிளைமேட்னால ரெண்டு டீமும் மோதுறது இல்லை அப்படிங்கறனால அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்லயாவது, ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் திரும்பி பார்த்தோம்னா ஒரு ஏசியா கப், இந்த மாதிரி மாறி மாறி வரும். ஆம், ஆனா அதுவே பாருங்க, நமக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி ஒரு தலைப்படம் தளபதி படம் மாதிரி ஆயிடுச்சு அது. அண்ட் it's okay, தப்பு இல்லை. அப்படி அப்படி பண்றதுங்கிறது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, ரசிக்கிறாங்கல்ல, it's okay.
Okay sir. அதுக்கப்புறம் இப்போ நிறைய நியூ டீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி டீம்ஸ் கிட்ட விளையாடுறாங்க. அது எந்த அளவுக்கு அந்த டீம்ஸ்க்கு ஒரு ஒரு பெரிய ஈவெண்ட்ல விளையாடுறது, பெரிய டீம்ஸோட விளையாடுறதுன்றது எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வேர்ல்ட் கப் மட்டும் இல்லாம அக்கேஷனலா நிறைய தடவை விளையாடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷ். ஏன்னா எந்த ஒரு கேமும் நிறைய கண்ட்ரீஸ்க்கு போகாம அவங்களுக்குள்ள மட்டுமே ஒரு பத்து பன்னெண்டு பேர் விளையாடினாங்கன்னா வேர்ல்ட் கப் கிடையாது. இங்க கூட பேஸ்பால் வந்துட்டு வேர்ல்ட் சீரீஸ் விளையாடுவாங்க. யார் கூட விளையாடுறீங்க அப்படின்னாக்க இவனுக்குள்ளேயே விளையாடிப்பாங்க, இவனுக்குள்ளேயே விளையாடிட்டு அந்த வேர்ல்ட் சீரீஸ் அப்படிவாங்க. இதே மாதிரிதான் அப்புறம் ஆயிடும் வேர்ல்ட் கப்பும். இது காமன்வெல்த் நேஷன் மட்டும் இல்லாம மற்ற கண்ட்ரீஸ்லாம் விளையாட ஆரம்பிச்சாலும் அவங்களுக்குள்ள மட்டுமே ஒரு பிளேட் லீக், பி லீக் மாதிரி இல்லாம அக்கேஷனலா மற்ற டீம் கூடயும் விளையாட ஆரம்பிக்கலாம். எல்லா டீம்லயுமே இப்போ பெரிய டீம்ஸ் அஞ்சாறு டீம்ல அவங்களுக்குலாம் செகண்டரி டீம், தேர்ட், மூணாவது டீம் வைக்கிற அளவுக்கு அவங்களுக்குலாம் ஆளுங்க இருக்காங்க.
வச்சிருக்காங்க.
இருக்கும்போது ஜாலியா விளையாடலாம், அதுல தப்பில்லை. ப்ளஸ் இருபது பேர் விளையாடுறது தான் right way of World Cup. Fifty ஓவர்ஸுமே அந்த மாதிரி தான் விளையாடணும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். ஆனால் ஃபிஃப்டி ஓவர்ஸே இன்னும் ரெண்டு வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் இருக்குமா தெரியல. அதனால சரி அட்லீஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேயாவது ஒரு இது இருபது, நெக்ஸ்ட் வேர்ல்ட் கப் இருபத்தி நாலு, இந்த மாதிரி ஜாஸ்தி ஆகிட்டே போகணும் அப்படிங்கிறது என்னோட விஷ்.
கடைசியா முடிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பேசிட்டு இருக்கும்போது விராட் கோலி, ரோஹித் சர்மா என்ன இருப்பாங்களா மாட்டாங்களான்னு பல கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன நியூஸஸ் வருதுன்னா, ரோஹித் சர்மா I'm ready, நான் விளையாடுறேன் அப்படின்னு பிசிசிஐ சொல்லியிருக்காரு அப்படின்னு சில விஷயங்கள் போகுது. அவங்களோட ரெண்டு பேரோட ஃபியூச்சர் டி டுவெண்ட்டில எப்படி இருக்கும், பர்டிகுலரா இந்த வேர்ல்டு கப்ல?
விளையாண்டாங்கன்னா மேபி இதான் லாஸ்ட் டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பாக இருக்கும். மேபி விராட் கோலியோட ஒர்க் எத்திக்னால இன்னும் இன்னொரு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் எப்போ வருதுன்னு தெரியல இதுக்கப்புறமா. ஸோ டவுட்டு தான்.
ஒன் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்போ அது
ஆமா ஆமா டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நடத்துவாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தடவை கேப் விட்டு அதுக்கப்புறம் வேர்ல்ட் கப் நடந்ததுக்கு அப்புறமா டுவெண்ட்டி எயிட்ல நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ஸோ டவுட்டு தான். விளையாடலாம், தப்பு இல்லை. அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு இப்ப என்ன விளையாட போனாங்கன்னாக்கு நாங்கள் போயிட்டு தோத்துட்டு வரோங்கிறதுக்காக கிளம்பி போடுறது ரெண்டு பேரும். ஸோ ரெண்டு பேரும் கடைசி வேர்ல்ட் கப்பாகவும் இருக்கலாம். ஆஹ் கண்டிப்பா ரோஹித் சர்மாக்கு லாஸ்ட் வேர்ல்ட் கப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
Okay okay sir, thank you sir, thank you so much.
So
வந்து கலந்துக்கிட்டே எங்களோட இதை பகிர்ந்துட்டதுக்கு நன்றிங்க sir.
so much. My pleasure Santhosh, thank you.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.